This video sponsored by S B O Private Limited. This is one of the best genuine company in Tamil Nadu. இந்த கம்பெனில நீங்க சேர விரும்புனீங்கன்னா உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை வீடியோல கொடுத்திருக்கிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஹாய், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மள பல பேருக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பரா அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்படிலாம் பண்ணலாமா, இப்படிலாம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாங்க இப்படின்னு. ஆனா தனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ வாய் பேசுவாங்க, ஆர்குமெண்ட்ஸ் பண்றவங்க எல்லாருமே தனக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு மூலையில போய் உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிருவாங்க. தேவையில்லாம தவறான முடிவுகள் நிறைய எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வாய் பேசுற எல்லாருமே, அதிகமா பேசுற எல்லாருமே, ஆர்குமெண்ட்ஸ் பண்றவங்க எல்லாருமே மன வலிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே கம்மியா தான் இருக்கும். வெளி உலகத்துக்கு வேணா அவங்க தன்னை வந்து பெரிய ஆளா வந்து ரொம்ப துணிச்சல்காரங்களா காட்டுவாங்க. ஆனா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்பவே மனம் உடைஞ்சு போயிருவாங்க. நமக்கு எல்லாத்துக்குமே மாவீரன் நெப்போலியன் யாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அவர் எது அவருக்கு எதுக்காக மாவீரன் நெப்போலியன் அப்படிங்கிற பேர் வந்துச்சுன்னு தெரியுமா? எதுக்கு மாவீரன் நெப்போலியன் பேர் வந்துச்சு? அவர் வந்து நிறைய வெற்றிகளை குவிச்சதுனாலயா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. எதனால அவருக்கு மாவீரன் நெப்போலியன் அப்படிங்கிற பேர் வந்துச்சு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம Priyasankar thoughts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ யாரு எதனால மாவீரன் நெப்போலியன் பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். அவரு ராணுவ விடுதியில வந்து தங்கி படிச்சுட்டு இருந்திருக்காரு அவருடைய சின்ன வயசுல. அப்படி ராணுவ விடுதியில தங்கி படிச்சுட்டு இருந்தப்போ அவருடைய பக்கத்து அறையில இருக்கிற ஒரு பையனோட ஒரு அழகான பை வந்து காணாம போயிடுச்சு. காணாம போன உடனே அவன் வந்து உடனே அவனுடைய மேல் அதிகாரிகிட்ட போய் வந்து புகார் பண்ணிட்டான். புகார் பண்ணோடனே அவர் வந்து என்ன பண்றாரு, உனக்கு யார் மேலயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. உடனே அந்த பையன் சொல்லிட்டான், எனக்கு நெப்போலியன் மேல சந்தேகமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டான். சொன்ன உடனே உடனே நெப்போலியனை வந்து அறைக்கு வந்து கூப்பிடுறாரு மேலதிகாரி அவரோட அறைக்கு. நெப்போலியன் வந்த உடனே அவர் வந்து எதுவுமே கேட்கல, இப்படி செய்வியா, திருடுவியா திருடுவியான்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடிக்க ஆரம்பிச்சோன்னா வலியெல்லாம் தாங்கிட்டு இருக்காரு, அவர் எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பை திருடு போயிருச்சுன்னு சொன்னால அந்த பையனே வந்து இந்த பையன் வந்து நெப்போலியன் எடுக்கல, வேற வேற ஒருத்தன் எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். இதை கேட்ட உடனே அந்த மேலதிகாரிக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுச்சு. தவறு செய்யாத ஒருத்தரை நம்ம போய் கண்டிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப மன வருத்தமா போச்சு. உடனே நெப்போலியனா தன்னோட அறைக்கு வந்து மேலதிகாரி வர சொல்றாரு. அந்த அறைக்கு போன உடனேயே நெப்போலியன் கிட்ட, நீ தவறு செய்யலைன்னு உனக்கு தெரியும்ல, அப்ப நீ எனக்கு அன்னைக்கு முன்னாடியே சொல்லிருக்கலாமே, ஏன் வந்து அடியை தாங்கிட்டு இருந்த அப்படின்னு வந்து நெப்போலியன் கிட்ட வந்து கேக்குறாரு. நீங்க அடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா நான் அதுக்கு பதில் சொல்லியிருப்பேன். ஆனா நீங்க எதுவுமே என்கிட்ட விசாரிக்கல, கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்க அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க நான் அதுக்கப்புறம் நான் வந்து நான் திருடல அப்படின்னு நான் சொன்னேன்னா வலி தாங்க முடியாம தான் நீ திருடலன்னு பொய் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லிருவீங்க. அப்போ மத்தவங்க எல்லாரும் என்னைய பயந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை யாரும் நினைச்சிடக்கூடாதுல, அதனாலதான் நான் இன்னைக்கு வலி தாங்கினேன். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம வந்து மன வலிமையோட இருந்தா மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியா சாதிக்க முடியும். நெப்போலியன், மாவீரன் நெப்போலியன் அப்படின்னு வந்து பேர் வர்றதுக்கு காரணம் அவருடைய வெற்றிகள் கிடையாது, அவரோட மன வலிமை. அவர் எந்த அளவுக்கு மன வலிமை இருந்ததுன்னா அவரு இந்த உலகத்துல இன்னைக்கு அதுக்கப்புறமும் இன்னை வரைக்கும் பேசப்படுற வெற்றியாளர்கள்ல ஒருத்தர் அவர் கருதப்படுறாரு அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம உங்களுடைய கமெண்ட்ஸ் இருக்கிற செக்ஷன்லயே ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை மறக்காம எல்லாரும் கொடுத்துருங்க. நன்றி.